உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணக்கூடிய ஒரு கிறிஸ்டல்னா என்னது மேம்?
செவன் சக்ராவோட பிரேஸ்லெட். ஏன்னா வந்து எல்லா பிரச்சனைக்கும் வந்து ஒரு ப்ராப்ளம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தா அந்த சக்ராஸ் இம்பேலன்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
எல்லா விதத்துலேயும் வந்து கிறிஸ்டல் இருக்கும்போது இதில் எது வந்து அதிக பவர் கொடுக்கும்?
பிரேஸ்லெட் ஃபார்மில் போடுறது ஃபஸ்ட்டு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். கையில் போட முடியாதவங்க வந்து பிரமிட் ஃபார்மில் அவங்க எங்கே அதிகமாக இருப்பாங்களோ அந்த இடத்துல. இப்போ நான் போட்டிருக்க கிறிஸ்டல் கூட பிளாக் டர்மலின் தான். என்னோட எந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாலும் நான் என்ன போடுறேனோ இல்லையோ இது கூட இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு கிறிஸ்டல். காய்ச்சாத பச்சை பசும் பாலில் அதை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு திருப்பி நார்மல் வாட்டரில் எடுத்து யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
மந்த்லி ஒன்ஸு பண்ணி தான் ஆகணும்.
ஸோ ஒரு கிறிஸ்டல் இது உண்மைதான் அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்?
ஜெம்மாலஜியில் சர்டிஃபிகேட் வைஸ் தான் வந்து இது ப்ராப்பரான மெத்தட் இதுதான். இப்போ என்கிட்ட கிறிஸ்டல் வாங்குறவங்க எல்லாருக்கும்
ஸோ அப்போ இந்த crystal bracelet வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது பெண்கள் வந்து எந்த கையை யூஸ் பண்ணணும், ஆண்கள் எந்த கையை யூஸ் பண்ணணும்?
இடது கை வந்து ரிசீவிங், வலது கை வந்து கிவிங், கொடுக்கறது. ஸோ சில கிறிஸ்டல்ஸ் வந்து இப்போ மணி மேக்னெட் கிறிஸ்டல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா
மேம், இப்போ நீங்கள் ஒரு கிறிஸ்டல் வச்சுருக்கீங்க. ஸோ அதில் நம்பர் கூட எழுதியிருக்கு. ஸோ இது என்ன?
ம் இது நம்ம கூட இருக்கப்போ ரொம்ப சூப்பரான பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். இது நம்ம கையில வந்து இப்போ ஜென்ஸ் எல்லாம் கேரி பண்றாங்கன்னா அவங்களோட லெஃப்ட் சைடு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். பல முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெக்கி கிராண்ட் மாஸ்டர் மற்றும் tarot card reader Bhagya Ashok அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நம்மளுடைய சந்தேகங்களுக்கு பதில்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ இந்த தடவை எங்களுடைய கேள்விகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்டல்ஸ். ஸோ பொதுவாக இப்போ நிறைய இடங்கள்ல வந்து இந்த கிறிஸ்டல்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்
ஸோ பிரேஸ்லெட்டாகவும் சரி, ஏன் நான் கூடவே வந்து அந்த கிறிஸ்டல் போட்டிருக்கேன்.
ம்
ஸோ இப்படி கிறிஸ்டல்ஸ் வந்து அதிகமான மோகங்கள் இப்போ வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு கிறிஸ்டல் வந்து நம்மளோட பிரச்சனைக்கு நம்மளுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரியான கிறிஸ்டல் வந்து வாங்குகிறோம்.
ம்
ஸோ பொதுவாக எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய இந்த கிறிஸ்டல் எல்லாருமே யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணக்கூடிய ஒரு கிறிஸ்டல்னால் என்னது மேம்?
எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணக்கூடிய கிறிஸ்டல்னு சொன்னா செவன் சக்ராவோட பிரேஸ்லெட். ஏன்னா வந்து எல்லா பிரச்சனைக்கும் வந்து ஒரு ப்ராப்ளம் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தா அந்த சக்ராஸ் இம்பேலன்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்ப இந்த செவன் சக்ராஸுக்கும் செவன் கலர்ஸ் இருக்கு, அதுக்கு உண்டான கிறிஸ்டல்ஸ் இருக்கு. அந்த செவன் சக்ராவோட கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்றது ரொம்ப ஃபேவரபுளா இருக்கும்.
ஓகே.
அதுவும் வந்து இன்னும் நெகட்டிவ் எனர்ஜிஸும் ரிமூவ் பண்ணுற மாதிரின்னு பார்த்தா lava with seven chakra bracelet இருக்கு.
ஆ.
அது இன்னும் நெகட்டிவ் எனர்ஜிஸையும் கண்ட்ரோல் பண்ணும், நம்மளோட செவன் சக்ராஸை பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். பட் இதை மட்டுமே இல்லை, கிறிஸ்டல்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா பிரச்சனையும் அப்படின்னு சொல்கிறத விட ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பர்டிகுலர் பிரச்சனை இருக்கும்.
ஓகே.
சிலருக்கு வந்து பண பிரச்சனைகள் மட்டுமே இருக்கும். பண பிரச்சனைகள் மட்டுமேக்கு மணி மேக்னெட் கிறிஸ்டல் இருக்கும். அது வந்து மூணு காம்பினேஷனில் கொடுப்போம்.
ம். ஓகே.
ஸோ அந்த மூணு காம்பினேஷனில் இருக்க மணி மேக்னெட் கிறிஸ்டல் வந்து பண ஈர்ப்புக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து செவன் சக்கரா போடணும்னு அவசியப்படாது, மணி மேக்னெட் கிறிஸ்டல் போடலாம்.
ம்.
இப்போ பணம் வந்து ஃபினான்ஷியல் தான், ஃபினான்ஷியலாக ரிலேட்டடான பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஃபினான்சிங் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மணி மேக்னெட் வந்து ஃபேவரபுளாக இருக்கும்.
ஓகே.
இல்லை படிக்கிறவங்கள படிக்கிறது படித்து வேலைக்கு போகணுன்ற ஒர்க்கு அதுதான் வந்து மெயின் இன்டென்ஷன் அப்படின்ற மாதிரி ஸ்டடி ஃபோக்கஸ்டாக போயிட்டுருக்காங்க.
ம்.
இல்லை வந்து எஜுகேஷ்னல் இன்ஸ்டியூட்டில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க, அதில் வந்து அவங்க ஷைன் ஆகணும்னு நினைக்கிறப்போ ஆமித்திஸ்ட் கிறிஸ்டல் யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
ஸோ கிறிஸ்டல்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்களுக்குன்னு உண்டான தேவை வந்து அப்படியே மாறுபடும். இப்போ ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கவங்க வந்து அங்கே அன்னபூரணி பிரமிட் வச்சாங்கன்னா அங்கே நல்லா அவங்களோட பிஸ்னஸ் வந்து சூப்பராக இருக்கும்.
ம்.
அவங்க கொடுக்குற ஃபுட்டு வந்து குவாலிட்டியாகவும் இருக்கும், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியும் இருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி கிறிஸ்டலை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் ஆல் இன் ஒன் அப்படின்றத விட பர்டிகுலராக நமக்கு என்ன தேவையோ அதை யூஸ் பண்ணுறப்போ பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி.
ஓகே. ஸோ இப்போ பொதுவாக வந்து கிறிஸ்டலில் வந்து பிரேஸ்லெட்டாகவும் பிரமிடாகவும் ஸோ கையில் கிறிஸ்டலோட கல் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னும் சொல்கிறாங்க.
ம்
ஸோ இப்படி இருக்கும்போது சில பேர் வந்து தெய்வ சிலைகளாகவும் நமக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வங்களாகவும் க கிறிஸ்டலில் செஞ்சு வழிபாடு பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ இப்படி எல்லா விதத்துலேயும் வந்து கிறிஸ்டல் இருக்கும்போது இதில் எதிக எது வந்து அதிக பவர் கொடுக்கும்?
நம்ம கையில் எப்போவுமே வச்சுக்கிறது வந்து ரொம்ப கிறிஸ்டல்ஸை பொறுத்த வரைக்கும் அது ஒரு எனர்ஜி கண்டக்டராக இருக்கும். ஸோ நம்ம கையில் வச்சிருக்கிற அளவுக்கு நமக்கு அந்த சப்போர்ட் வந்து இன்னும் பெட்டராக இருக்கும். அது மீன்ஸ் பிரேஸ்லெட் ஃபார்மில் போடுறது ஃபஸ்ட்டு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும்.
ம்.
ச இதே மாதிரி சேம் ரிசல்ட்டை கொடுக்கறது கையில் போட முடியாதவங்க வந்து பிரமிட் ஃபார்மில் அவங்க எங்கே அதிகமாக இருப்பாங்களோ அந்த இடத்துல வைக்கலாம்.
ம்.
ஒன்று அவங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற டேபிள்கிட்ட வைக்கலாம், இல்லை வந்து வீட்டில் தூங்குற இடத்துல வைக்கலாம்.
ம்.
இருந்தாலும் சில பிரமிட் வந்து இங்கே தான் வைக்கணும்னு இருக்கு.
ம்.
இப்போ நான் போட்டிருக்க கிறிஸ்டல் கூட பிளாக் டர்மலின் தான். என்னோட எந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாலும் நான் என்ன போடுறேனோ இல்லையோ இது கூட இருக்கும். இது ரொம்ப சூப்பரான ஒரு கிறிஸ்டல்.
ஓகே.
ஸோ இது வந்து பிரேஸ்லெட் ஃபார்மில் யூஸ் பண்ணலாம். இன்னொரு விஷயம், நம்மளோட வீட்டில் மெயினாக ஹால்லையோ இல்லை முன்னாடி அதுக்கு முன்னாடி எங்கேயாவது சிட் அவுட் ஏரியா இருக்குது அப்படின்னாலும் சரி, அந்த இடத்துல வந்து பிளாக் டர்மலினோட பிரமிட் ஃபார்ம் பிளேஸ் பண்ணணும்.
ம். ஓகே.
அப்போ வந்து அங்கே எந்த நெகட்டிவ் எனர்ஜிஸும் அட்ராக்ட் பண்ணாது. நம்ம நம்மளோட எனர்ஜிக்குள்ளே, நம்மளோட மைண்ட் செட்டில், நம்மளோட தாட்ஸில் வந்து சேஃபர் சைடில் இருப்போம். ஸோ அதுக்கு பிளாக் டர்மலின் பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி பர்டிகுலராக ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு கிறிஸ்டல்.
ஓகே. ஸோ இப்போ நீங்கள் நமக்கு ஏற்ற மாதிரி நமக்கு தேவையான ஒரு கிறிஸ்டல் வந்து நம்ம வாங்குறோம் அப்படின்னா, ஸோ அது நம்ம கூட ஒரு நம்மளோட சேர்ந்து அது ஒரு வைப் இருக்கணும் இல்லை மேம்?
ஸோ நம்மளோட வைபுக்கு அது ஏற்ற மாதிரி இருக்கணும்.
ஹா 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 ம்
ஸோ அப்படி முத முதல்ல நம்ம ஒரு கிறிஸ்டல் வந்து வாங்கும் போது அதை எப்படி மேம் நம்ம கூட சேர்ந்து அதை ஆக்டிவேட் பண்ணுறது?
நான் இது வந்து ஆக்சுவலாக ஒரு ரொம்ப லாங் கொஷின் தான் இதுக்கு ஆன்சராக இருக்கும். இப்போ ஒவ்வொரு கிறிஸ்டல்ஸும் வந்து அதோட எனர்ஜியில் வந்து இருக்கும். இப்போ வந்து ஒரு பர்சன் ஒரு கிறிஸ்டலை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை இன்னொருத்தர் வந்து அவங்க அவங்களோட ஃபேமிலி மெம்பராக இருந்தாலுமே சரி, அடுத்தவங்க மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடாது.
ம். ஓகே.
இப்போ வீட்டில் நாலு பேர் இருக்காங்கன்னா ஒருத்தவங்க ஒரு பிரேஸ்லெட் யூஸ் பண்ணுறாங்கன்னா அது அவங்களுக்கு மட்டும்தான். நான் இன்னைக்கு இது யூஸ் பண்ணேன், நாலு நாள் நீ யூஸ் பண்ண, சும்மா எக்ஸ்சேஞ்ச் வாட்ச் எல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற மாதிரி அது பண்ணக்கூடாது.
ஓகே.
ஏன்னா வந்து அவங்களுக்குள்ள அந்த கிறிஸ்டல் பிரேஸ்லெட் செட் ஆகிடும், அவங்களோட ஆராக்குள்ளே இருக்கும். ஸோ அவங்களுக்கு உண்டான பெனிஃபிட்ஸை கொடுத்துட்ருக்கோம், அதை வந்து குழப்பம் பண்ணக்கூடாது.
ம். ம்.
ஸோ ப்ராப்பராக ஒரு கிறிஸ்டல் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ரேக்கி தெரிஞ்சவங்களா இருந்தாங்கன்னா கிறிஸ்டலை ப்ராப்பராக கிளென்ஸ் பண்ணி அதை எனர்ஜைஸ் பண்ணி யூஸ் பண்ணுறது ரொம்ப பர்ஃபெக்டான முறை.
ம்.
ஸோ அது தெரிஞ்சவங்க கண்டிப்பாக அது யூஸ் பண்ணணும். இப்போ என்னோட கிறிஸ்டல்ஸ்லாம் எப்படின்னா, நான் நான் கொடுக்குறது எல்லாமே ஒரிஜினல் ஃபார்ம் ஆஃப் கிறிஸ்டல்ஸு.
ம்.
எல்லா கிறிஸ்டல்ஸையும் twenty one days reiki energise பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ எல்லாமே பண்ணி அது அப்படியே செட் செட்டாக இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்.
ஸோ எப்போ கேட்குறாங்களோ அவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ் எனர்ஜைஸ் பண்ண கிறிஸ்டலை மட்டும்தான் கொடுப்போம். ஸோ அதை வந்து அவங்க எனி டைம் யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
இதுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே கிடையாது. எனி டைம் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்.
ஒன்றும் அவங்க முன்னாடி ப்ரீயாக ஒன்றுமே பண்ண தேவையில்லை. அதை நாங்களே டுவெண்ட்டி ஒன் டேஸ் பண்ணுறோமே, அவங்க ஒன்றுமே பண்ண தேவையில்லை, அப்படியே யூஸ் பண்ணலாம்.
ஓகே. ஓகே.
ஒன்ஸ் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் monthly once full moon day வருதுல்ல, பௌர்ணமி அன்னைக்கு அந்த ஒரு நிலா வெளிச்சத்தில் அந்த வானத்தோட வெளிச்சம் இருந்தாலுமே போதும், ஒரு டூ ஹவர்ஸ் பௌர்ணமி வெளிச்சத்தில் வச்சுட்டு அப்புறம் எடுத்து வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
சப்போஸ் அந்த அன்னைக்கு மறந்துட்டாங்க, ஞாபகம் இல்லை, வெளியே போயிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் மந்த்லி ஒன்ஸ் ஆது கிறிஸ்டல்ஸை நா சால்ட் வாட்டரில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுக்கலாம்.
ம்.
இந்த பேட்டர்ன் பண்ணலாம். சில கிறிஸ்டல் வந்து சால்ட் வாட்டருக்கு வந்து ரொம்ப ரியாக்ஷன் கொடுக்கும்.
ம்.
அதனால சில கிறிஸ்டல்ஸ் வந்து, ஏன்னா அதுக்குன்னு இது நிறைய ஒரு லாங் லிஸ்ட்டு, பட் நான் பொதுவாக சொல்கிறேன் இங்கே.
ஓகே.
ப காய்ச்சாத பச்சை பசும் பாலில் அதை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு திருப்பி நார்மல் வாட்டரில் எடுத்து யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
ஸோ இந்த கிளென்சிங் மெத்தடுன்றது அவங்க ஒன்ஸ் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொரு மந்த்லி ஒன்ஸு பண்ணி தான் ஆகணும்.
ஓகே.
அப்போ தான் நமக்கு அந்த நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப், நல்லா நம்மளால் சென்ஸ் பண்ண முடியும், இந்த கிறிஸ்டல் இருக்கனால எனக்கு நல்லா இருக்குது அப்படின்ற உணர்வு வந்து அவங்களுக்கே அப்போ தான் வரும்.
ஓகே. ஸோ இப்போ வந்து நீங்கள் ரேக்கி தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஸோ அவங்களோட பிரே கிறிஸ்டலை வந்து ஆக்டிவேட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படி. ஸோ எனக்கு வந்து கிறிஸ்டல் இது ரேக்கி வந்து தெரியாது.
ம்.
ஸோ நான் எப்படி ஒரு கிறிஸ்டல் வந்து வாங்கியிருக்கேன், ஸோ அதை எப்படி நான் வந்து ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னா என்ன பண்ணலாம்?
ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரிஜினல் கிறிஸ்டலான்னு பார்க்கணும்.
ம்.
இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா கிறிஸ்டல்ஸில் வந்து நிறைய டூப்ளிகேட்ஸ் இருக்குது. சிந்தட்டிக் இருக்கும், கிளாஸ் மேடில் இருக்கும், பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து ஜெம்மாலஜியில் வந்து நம்ம பண்ணுறப்போ பர்ஃபெக்டாக அதுக்கு உண்டான ரிசல்ட்டை கொடுத்துருவாங்க. இது கிளாஸ் மேடா, சிந்தட்டிக்கா, இல்லை கிறிஸ்டல் ஃபார்ம் தான் அப்படின்றது.
ஓகே.
ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேயே வந்து அங்கே எந்த மிஸ்டேக்கும் ஆகாமல் பண்ணணும்.
ம்.
அதுக்கப்புறம் சப்போஸ் நீங்கள் நல்ல கிறிஸ்டல் தான் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து நீங்கள் ஒரு பூஜையில் வைக்கிறது, உங்களோட வீட்டில் ப்ராப்பராக பூவெல்லாம் போட்டு விளக்கேற்றி ப்ராப்பரான சில மந்திரங்கள்லாம் வீட்டில் சொல்கிறீங்க அப்படின்னா கண்டினியூஸாக டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு அந்த கிறிஸ்டலை வந்து வச்சு எனர்ஜைஸ் பண்ணி பூஜை வழிபாடுகள்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுத்து யூஸ் பண்ணுங்க.
ம். Okay ma'am. இப்போ நாங்கள் நீங்கள் வந்து மார்க்கெட்டில் நிறையா டூப்ளிகேட்ஸ்லாம் வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இப்போ ஒரு சில கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவாய்க்கு கிடைக்கும். ஸோ இன்னொரு கடையில் ஐநூறுரூவாய்க்கு கிடைக்கும். ஸோ இன்னும் காஸ்ட்லியாக வாங்கணுன்னா ஸோ ஐயாயிரம் ரூபாய்க்கு கூடவே கிறிஸ்டல் வந்து கிடைக்குது அப்படின்னா அது எது ஒரிஜினல் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லை மேம்.
ம்
ஸோ என்னதான் வந்து இப்போ மார்க்கெட்டில் இதுதான் ஒரிஜினல் அப்படின்னு சொல்லி கொடுத்தாலும் அது அது மேலே ஒரு நம்பிக்கை வந்து நமக்கு வரணும் ஃபர்ஸ்ட்.
ம் ம்
ஸோ ஒரு கிறிஸ்டல் இது உண்மைதான் அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது மேம்?
கிறிஸ்டல் உண்மைதான்ட்டு வந்து எப்ப அந்த கிறிஸ்டலையே பார்த்து அது கூடயே புழங்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க வந்து பர்ஃபெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க.
ம்.
இப்பெல்லாம் வந்து வீட்டில் சமையல் செய்கிறவங்க இந்த வெண்டைக்காய் சூப்பராக இருக்குன்னு பார்த்தே கண்டுபிடிப்பாங்க. சிலர் உடச்சி கண்டுபிடிப்பாங்க, இது சுத்தமாக வேலைக்காகாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது எப்படி கண்டுபிடிப்பாங்க?
கண்டிப்பா.
அவங்க அது கூடயே பார்த்து பார்த்து சமைச்சு சமைச்சு பழக்கப்பட்டனால.
கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி கிறிஸ்டல்ஸ் கூடயே இருக்கிறவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கு மேலே வந்து எப்படின்னா ஜெம்மாலஜியில் சர்டிஃபிகேட் வைஸ் தான் வந்து இது ப்ராப்பரான மெத்தட் இதுதான். இப்போ என்கிட்ட கிறிஸ்டல் வாங்குறவங்க எல்லாருக்கும் crystal bracelet கூட கிறிஸ்டலோட ஜெம்மாலஜியோட சர்டிஃபிகேட் நம்பரு எல்லா பேட்டர்னும் போட்ட சர்டிஃபிகேட் வந்து கூடயே நாங்கள் கொடுத்துட்றது.
ஓகே.
ஏன்னா ஒரிஜினல் இப்போ வந்து சும்மா பேருக்காக ஒரு மன நம்பிக்கைக்காக யூஸ் பண்ணுறதுன்றது ஒரு விஷயம்.
ம்.
இப்போ இது போட்டால் எனக்கு நல்லா இருக்கும்னு யூஸ் பண்ணுறது ஒரு விஷயம், இல்லை அந்த கிறிஸ்டலே நமக்கு வந்து அந்த வைப்பை நல்லபடியாக கொடுக்குன்றது இன்னொரு விஷயம்.
ம்.
ஸோ அந்த கிறிஸ்டல்ஸை ப்ராப்பரான சர்டிஃபிகேட்டோட யூஸ் பண்ணுறப்ப கண்டிப்பாக அது சூப்பராக வேலை செய்யும்.
Okay ma'am. இப்போ பொதுவாக வந்து கிறிஸ்டலில் நம்ம பிரேஸ்லெட்டாக யூஸ் பண்ணும்போது நம்ம ஜாதகம் பார்க்க போகிறோம் அப்படின்னு குறி சொல்கிறவங்களாம் வந்து ஆண்களுக்கு வலது கையும் பெண்களுக்கு வந்து இடது கையும் வந்து உபயோகிக்கிறது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஸோ அப்போ இந்த crystal bracelet வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது பெண்கள் வந்து எந்த கையை யூஸ் பண்ணணும், ஆண்கள் எந்த கையை யூஸ் பண்ணணும்?
ஆ கிறிஸ்டல்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கூட இருக்கிறது தான் ஃபஸ்ட்டு விஷயம். ஸோ இந்த கை எப்போவுமே வந்து இடது கை வந்து ரிசீவிங், வலது கை வந்து கிவிங், கொடுக்கறது.
ம்.
ஸோ சில கிறிஸ்டல்ஸ் வந்து இப்போ மணி மேக்னெட் கிறிஸ்டல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது ரிசீவிங், அதனால வந்து நமக்கு வரணும், பணம் வரணும் அப்படின்றப்போ அவங்க வந்து லெஃப்ட் ஹேண்டில் அந்த கிறிஸ்டல் யூஸ் பண்ணலாம்.
ம். ஆ.
பிளாக் டர்மலின் யூஸ் பண்ணுறாங்கன்னா ரைட் ஹேண்டில் யூஸ் பண்ணலாம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிறிஸ்டலும் ஒவ்வொரு கை மாறுபடும்.
ஆ.
நிறைய அந்த அந்தந்த பேட்டர்னுக்கு தகுந்தது மாறி மாறி தான் வரும்.
ஓகே. ரோஸ் குவார்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து காதலை வந்து சேர்த்து வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பிங்க் கலர்ல இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ அது வந்து எந்த கையில யூஸ் பண்ணலாம் மேம்? ஸோ லெஃப்ட் ஹேண்டில் யூஸ் பண்ணலாமா, ரைட் ஹேண்டில் யூஸ் பண்ணலாமா?
அது வந்து அவங்க லெஃப்ட் ஹேண்டில் யூஸ் பண்ணலாம். ஸோ லெஃப்ட் ஹேண்ட்லேயும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா வந்து காதல் பொறுத்த வரைக்கும் அதுதான். இந்த சில சில கிறிஸ்டல்ஸ்லாம் வந்து ரெண்டு கையுமே நமக்கு ஈக்குவலாக இருக்கும்.
ம்.
இப்போ லவ் வந்து கொடுக்குறாங்க, ஆனால் வந்து இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, நான் வந்து ரொம்ப லவ் வந்து பண்ணுறேன், அவர் அந்த லவ் வந்து திருப்பி கிடைக்கல, கொடுக்க மாட்டேன்றாரு அப்படின்ற பட்சத்தில் லெஃப்ட் ஹேண்டு.
ம். ம். ஓகே. ஓகே.
ஏன் நான் இதை வந்து எடுத்தோடனே லெஃப்ட் ஹேண்டுன்னு சொன்னேன்னா, இப்போ அந்த லவ் வேணும்னு நினைக்கிறவங்க தானே அந்த கிறிஸ்டல் யூஸ் பண்ணுறாங்க, அப்போது அது லெஃப்ட் ஹேண்டில் தான் வரும்.
ம். ஓகே.
ஸோ அந்த லவ் வந்து என்னோட பார்ட்னர் என்னை வந்து ரொம்ப நல்லா லவ் பண்ணுறாரு, என்கிட்ட இருந்து எனக்கு பிடிக்கும், ஆனால் வந்து அந்த லவ் என்னால் கொடுக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் இந்த கிறிஸ்டல் யூஸ் பண்ணுறாங்கன்னா ரைட் ஹேண்டில் யூஸ் பண்ணணும்.
ம். ஓகே.
ஸோ அதனால தான் சொன்னேன், ஒவ்வொரு கிறிஸ்டலையும் வந்து ப்ராப்பராக இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு என்ன கிறிஸ்டல் தேவை, அந்த கிறிஸ்டலை எந்த ஹேண்டில் யூஸ் பண்ணணும், இல்லை ரெண்டு ஹேண்ட்லேயுமே இந்த கிறிஸ்டல் வந்து ஃபேவரபுளாக தான் இருக்குமா அப்படின்னு அந்த பர்டிகுலராக கணிச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணுறப்போ இன்னும் இன்னும் சூப்பர் சூப்பர் விஷயத்தை நமக்கு அது ஏற்படுத்தி கொடுத்துரும்.
ம். ஓகே. மேம், இப்போ நீங்கள் ஒரு கிறிஸ்டல் வச்சுருக்கீங்க. ஸோ அதில் நம்பர் கூட எழுதியிருக்கு. ஸோ இது என்ன?
ம் நான் உங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மணி மேக்னெட்க்கு உண்டான நம்பர் சொன்னல, அவங்களோட பர்ஸில் வச்சுக்கலாம் அப்படின்றது. ஸோ சேம் பேட்டர்ன் தான் கிறிஸ்டல் இன்னும் சூப்பரான ஒரு வைப் கொடுக்கறது.
ஓகே.
ஸோ இது கிறிஸ்டல் ஃபார்மில் வச்சுக்கிறதுனாலும் அவங்க வச்சுக்கலாம். இது எல்லாமே டுவெண்ட்டி ஒன் டேஸ் எனர்ஜைஸ் பண்ணுன ஒரிஜினல் கிறிஸ்டல்ஸ்.
ஓகே.
ஸோ இந்த இந்த நான் நம்பர் சொன்னல eight zero eight five two zero seven four one.
ம்.
இந்த ஷேப் வந்து ஒரு சைடு எழுதியிருக்கும். இது green aventurine crystal.
Okay.
Green aventurine வந்து பண ஈர்ப்புக்கு உண்டான சூப்பரான கிறிஸ்டல்.
ஆ.
அதே மாதிரி இதுக்கு பின்னாடி வந்து நிறைய சிம்பிள்ஸ் இருக்கு. அந்த சிம்பிள்ஸ்ல இது வந்து ஜீபு சிம்பிள், ப்ராஸ்பாரிட்டியை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஜீபு சிம்பிள்.
ஓகே. ஓகே.
ஸோ இது ரெண்டோட காம்பினேஷன் அண்ட் ப்ளஸ் கிறிஸ்டல், இந்த மூணோட காம்பினேஷனும் சேர்த்து இது நம்ம கூட இருக்கப்போ ரொம்ப சூப்பரான பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
இது நம்ம கையில் வந்து இப்போ ஜென்ஸ் எல்லாம் கேரி பண்ணுறாங்கன்னா அவங்களோட left side shirt pocket, pant பாக்கெட்டில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓகே.
இல்லை அவங்களோட கேஷ் பாக்ஸில் வந்து வச்சுக்கலாம்.
ம்.
இப்போ கடைகள் இருக்குது, மளிகை கடை இருக்குது, மெடிக்கல் ஷாப் இருக்குது, ஆஃபீஸஸ் இருக்குது அப்படின்னா அவங்களோட மணி எங்கே வந்து கலெக்ட் பண்ணுறாங்களோ அந்த இடத்துல வைக்கலாம். இப்போ வீட்டில் யூஸ் பண்ணோன்னா நம்மளோட பூஜை ஷெல்ஃபில் வைக்கலாம். இல்லை பீரோவில் ஒரு பணம் வச்சு அது கூட இந்த கிறிஸ்டலை வைக்கலாம்.
ஓகே.
இல்லை இதில் நம்மளோட வாலெட்டில், பர்ஸில், ஹேண்ட்பேக்கில் வந்து இந்த கிறிஸ்டலை வைக்கலாம்.
ம்.
இப்போ அவங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பொருள்கிட்ட இந்த கிறிஸ்டலை வந்து வைக்கலாம்.
ஓகே.
ஸோ இது வந்து எங்கெல்லாம் வைக்கிறோமோ அந்த இடத்துல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இது இது பார்த்தீங்க அப்படின்னா பைரைட் கிறிஸ்டல். இது வந்து ரா ஃபார்ம்.
ஓகே.
இது ஃபஸ்ட்டு இப்படி தான் இருக்கும். இதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம பிரேஸ்லெட் ஃபார்மில் மாற்றுறது, பிரமிட் ஃபார்மில் மாற்றுறது அந்த மாதிரி நடக்கும்.
ம். ஓகே.
ஸோ இது வந்து மெயினாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பிஸ்னஸ்ஸு, கிளைண்ட் அட்ராக்ஷன்ஸு, அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்துறது.
ஓகே.
அது ஆஃபீஸில் எல்லாம் வைக்கிறதுக்கு இது ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும்.
Okay ma'am. So அடுத்து.
அடுத்தது வந்து அமித்திஸ்ட். அமித்திஸ்ட் வந்து இது ரா ஃபார்ம், இது எதுவும் பண்ணாது, இது ரா ஃபார்மில் இருக்கிறது.
ம்.
இதை வந்து இது தம்பிள் ஷேப்பில் இருக்குது.
ம்.
இது கிளஸ்டர் ஃபார்மில் நிறைய ஃபார்மில் இருக்கும் கிறிஸ்டல்.
Okay.
மொத்தத்தில் எனர்ஜி ஒன்று தான், இது விதவிதமான ஃபார்மில் வந்து வந்திருக்கு. ஸோ இதை வந்து படிக்கிறவங்களுக்கு மெயினாக யூஸ் பண்ணலாம். தேர்ட் ஐ சக்ராக்கு யூஸ் பண்ணலாம்.
Okay.
ரொம்ப ஓவர் திங்கிங் இருக்குது அப்படின்றவங்க இது யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஸ்லீப் டிஸ்டர்பன்சஸ் இருக்குது, அடிக்கடி ஹெல்த் கண்டிஷன்ஸும் மாறி மாறி இன்றைக்கி ஒரு பிரச்சனை நாளைக்கு ஒரு பிரச்சனை ஏதாவது ஒன்று ஹெல்த் பிரச்சனை வந்துட்டே இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அவங்க வந்து அமித்திஸ்ட் யூஸ் பண்ணுறதும் ஃபேவரபுளாக இருக்கும்.
Okay. Okay ma'am. So அடுத்து.
இது again bla black tourmaline. So black tourmaline crystal வந்து நம்ம நெகட்டிவிட்டிக்கு, நெகட்டிவ் தாட்ஸ்க்கு, நம்ம ஓன் மைண்டில் இருக்க நெகட்டிவ் தாட்ஸ்க்கும் சரி, நமக்கு வெளியே இருந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ்க்கும் சரி, கண்ணு படுறது, திருஷ்டி படுறதுலேருந்து ஒரு பிளாக் மேஜிக் வைக்கிறதுலேருந்து நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷனை ஏற்படுத்துகிற வரைக்குமே இந்த பிளாக் டர்மலின் கிறிஸ்டல் பயங்கர சப்போர்ட் பண்ணும்.
ஓகே. இப்போ மேம் பொதுவாக நீங்களே வந்து கிறிஸ்டல் நான் வந்து சர்டிஃபிகேட்டோட வந்து கொடுக்குறேன், ஒரிஜினல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி, இப்போ சப்போஸ் உங்ககிட்ட வந்து வாங்கணும், பை பண்ணணும் அப்படின்னா எப்படி அப்ரோச் பண்ணுறது?
ஆஃபீஸ் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு என்ன தேவை, எனக்கு என்ன யூஸ் பண்ணணும்னு தெரியாதவங்க காண்டாக்ட் பண்ணுறப்போ அவங்களுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு இந்த கிறிஸ்டல் பெட்டராக இருக்கும்னு சஜஸ்ட்டும் வந்து எங்கள் சைட்லேருந்து பண்ணிவிடுவோம்.
ஓகே. இப்போ நேரில் வந்து தான் வாங்கணுமா இல்லை ஆன்லைன்?
அது இல்லை கால் பண்ணலாம், எங்கேருந்து வேணாலும் கால் பண்ணலாம்.
ம்.
நார்மல் கால் இல்லை வாட்ஸ்அப் கால் வந்து எங்கள் ஆஃபீஸ் நம்பருக்கு பண்ணாலே போதும். ஸோ அங்கே வந்து அவங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கிடைச்சிரும். எல்லாம் நம்மளோட கிறிஸ்டல்ஸ் எல்லாம் ஒரிஜினல் சர்டிஃபைடு, அதுக்கு மேலே twenty one days energised. So கண்டிப்பாக அவங்க ஒன்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுறப்ப திருப்பி அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வாங்குறதுக்கு தான் எப்போவுமே வருவாங்க.
Okay okay ma'am. எல்லா கிறிஸ்டல் இருக்கக்கூடிய அதற்கான பலன்கள் எல்லாமே ரொம்ப தெளிவாக விளக்கங்களோட எங்களுக்காக கொடுத்துருந்தீங்க மேம். ரொம்ப நன்றி.
Thank you.